Welcome you to Subject Centred channel. எப்படி இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு களஞ்சியம் அப்ளிகேஷனுக்கு போங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் அப்டேட்டடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் களஞ்சியத்தை தேடினீங்கன்னா அது அப்டேட் இருந்தால் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஜஸ்ட்டு வந்து உள்ள களஞ்சியம் அப்ளிகேஷனுக்குள்ளே லாகின் பண்ணுறதுக்கு உங்களுடைய IFHRMS ஐடியை யூஸ் பண்ணலாம். ஈஸியாக வந்து IFHRMS ஐடியை யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ஐடி மறந்து போச்சுன்னா ஃபர்காட்டு பாஸ்வேர்ட் கொடுத்து ஓடிபி கொடுத்து உங்கள் மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபியை கொடுத்தோம்னா நம்ம பின் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் இப்போ வந்து லாகின் பண்ணுறேன். என்னோடய டிஃபால்ட்டாக நான் வந்து ஆல்ரெடி பின்னு ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நான் இப்போ வந்து உள்ள IFHRMS ஐடிக்குள்ளே லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண உடனே இதான் இன்டர்ஃபேஸ் இருக்குது. Update profile, leave, pay slip, ESR இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அட்வான்ஸை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே இதில் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே no transaction yet, click apply to start new ஒன்றுன்னு இருக்கும். எங்கே அப்ளை பண்ணுறக்கூடிய ஐக்கான் இருக்கும் பார்த்திங்கன்னா மேலே டாப் கார்னர் பாருங்கள், ரைட் சைடு இங்கே இருக்குது அப்ளை. நம்ம இங்கே டிரான்சாக்ஷன் எதுவுமே இல்லைன்னு யோசிக்கிற வேணால் மேலே ரைட் சைடு இது அப்ளை இருக்குது பார்த்திங்கன்னா அப்ளை கொடுங்க. கொடுத்த உடனே ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு டிஃபால்ட்டாக வருது. ரெண்டாவது காலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டேட்டு காமிக்குது. இப்போ ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் நேமில் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணணும்னா எந்த தீபாவளி செலக்ட் பண்ணுறோம், அது டிஃபால்ட்டாக டேட் வந்து 31 அக்டோபர் உட்காந்துக்கிறது. ஸோ அமௌண்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் 10,000. எத்தனை ரெக்கவரி எத்தனை இன்ஸ்டால்மெண்ட்டில் பிடிக்கணும் 10, அவ்வளோதாங்க. கீழே அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஃபைல் தேவையில்லை, சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆயிரும், சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான், ஈஸி வே. Thank you.